மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். ஒரு ஆறு வயது குழந்தையோட கதையை தான் நாங்க இன்றைக்கு பார்க்க போறோம். எனக்கிட்ட தெரப்பிக்கு வந்திருந்த ஒரு ஆறு வயதான ஒரு குழந்தையை பத்தின பேரண்ட்ஸோட கம்ப்ளைண்ட் இதுவாக இருந்தது. எங்க பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போனா வந்து எல்லாரையுமே அடிக்கிறார் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வருது. வீட்டுல ரொம்ப சாந்தமாக இருப்பார், யாரையுமே அடிக்க மாட்டார், நாங்க அப்படி எதுவுமே நோட் பண்ணதில்லை. ஆனா ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது, மற்ற பிள்ளைகளை அடிக்கிறாரு. பிளே டைம்ல வந்து டீச்சர்ஸ் பார்க்காத நேரம் வந்து மற்றவங்களோட சின்ன சின்ன சண்டைகள் வார நேரம் அவங்களுக்கு கை நீட்டுறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது. அதே நேரம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல பிள்ளைகளோட விளையாடுற நேரம் கூட மற்ற பிள்ளைகள் அல்லது மற்ற பேரண்ட்ஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது, இவர் மற்றவங்களுக்கு அடிக்கிறாரு, கோபம் வந்தா கத்துறாரு, இப்படியான பிஹேவியர்ஸை வெளிக்காட்டுறாரு. ஆனா வீட்டுல நாங்க இப்படி எதுவுமே நோட் பண்ணதில்லை, எங்களால இது நம்ப முடியாம இருக்கு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்டோட ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஆறு வயது குழந்தையை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதுல இந்த குழந்தையோட பேசுற நேரம் வந்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக இதை பற்றின ஒரு இன்சைட்டை தாரத்துக்கு காரணம் இந்த குழந்தையை பற்றின எந்த பர்சனல் விஷயங்களையோ அல்லது வந்து கவுன்சிலிங் சம்பந்தமான எந்த விஷயங்களையோ வெளிப்படுத்துற நோக்கம் இல்லை. ஆனா இதை ஒரு அனானிமஸாக பேர் குறிப்பிடப்படாம இந்த சம்பவம் மூலமாக பேரண்ட்ஸுக்கு என்ன படிப்பினை அப்படிங்கிறத இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த குழந்தையோட தொடர்ச்சியாக பேசுறப்போ தெரிய வந்து இந்த குழந்தை வந்து ரொம்ப பயந்த சுபாவமுடைய ஒரு குழந்தையாக இருக்கு. வீட்டுல ரொம்ப ஒபீடியன்டான ஒரு பிள்ளையாக இருந்தது. வீட்டுல பேரண்ட்ஸ் சொல்ற எல்லாத்தையுமே காது கொடுத்து கேட்கிற, சொல்றது எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்தது. ஸோ இவ்வளவு ஒரு டிசிப்ளினான ஒரு ஒழுங்கான பிள்ளை வந்து இதையெல்லாம் செஞ்சிருக்குமா, மற்றவங்களை அடிச்சிருக்குமான்னு யாராவது தேர்ட் பர்சன் சொல்றப்போ நம்மளால கூட நம்ப முடியாம இருக்கும். ஆனா தொடர்ச்சியா பேசுறப்போ தெரிய வந்தது இந்த குழந்தை வேணுமென்றே வந்து அந்த மாதிரியான அடிக்கிற சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கு. தன்னோட கோபம் வந்தா மட்டும் இல்ல, தான் யாருக்காவது அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வெளியே போகுது, விளையாட போகுது, பக்கத்து வீட்டுக்கு போகுது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நிறைய தடவை அந்த பிள்ளையோட பேசுறப்போ தெரிய வந்தது. இப்ப நீங்க எல்லாம் யோசிப்பீங்க, என்ன காரணம், எதற்காக இப்படி வேணுமென்றே போய் அடிக்கிறதுக்கு எவ்வளவு சாந்தமான ஒரு பிள்ளைக்கு என்ன நீடு இருக்குன்னு. சோ இதுக்கு பின்னால் இருந்த உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, எப்பவுமே அவங்களோட அப்பா வந்து அந்த குழந்தைய அடிப்பாரு. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பிள்ளை ஒரு சின்ன தவறு செய்தாலுமே குழந்தையிலிருந்தே சிறு பராயத்திலிருந்தே வந்து அந்த பிள்ளைக்கு வந்து பெல்ட்டாலையும் அல்லது கையாலையும் அடிக்கக்கூடியவர், எது கிடைக்குதோ அதை எடுத்து அடிக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க இந்த பேரண்ட்ஸ், குறிப்பாக அப்பா. இந்த அடிக்கிற நேரம் அந்த அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா வந்து, தவறு நீ செய்யற தவறுக்கு தான் நான் உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியே அடிச்சிருக்காரு. சோ இந்த குழந்தைக்கு வந்து மனசுல பதிஞ்சிருக்கு, யாராவது நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிழை செய்தாலும் they deserve, அவங்களுக்கு அடிக்கணும், அவங்க அடிக்க தகுதியானவங்க, இப்படியான ஒரு விஷயம் இந்த குழந்தைக்கு மனதுல பதிந்திருக்கு. ஸோ இந்த பிள்ளை ஆழமாக நம்புது. அந்த பிள்ளை வந்து சொல்றப்ப சொல்லுது வந்து, யாரு பிழை செய்தாலும் வந்து அடிக்கலாம், எனக்கு அந்த உரிமை இருக்கு, ஒருத்தர் பிழை செய்தாங்கன்னா அவங்களுக்கு அடிக்கலாம் அப்படிங்கிறதும், நம்மளை விட வயதுல குறைந்தவர்களா அடிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறது இந்த பிள்ளை வந்து உணர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம தன் வீட்டுல வந்து ரொம்ப ஒபீடியண்டாக இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த தனக்குள்ள இருக்கிற அந்த அவங்க மத்தவங்க நம்மளோட அப்பா வந்து நமக்கு அடிக்கிற நேரம் அந்த கோபத்தை வெளிப்படுறதுக்கு அந்த உரிமை இல்லாததுனால அதை வெளியில வந்து ஒரு இம்பல்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது ஒரு ஆசை மாதிரி யாரையாவது போய் அடிச்சு வச்சுட்டு வரணும், கடிச்சு வச்சுட்டு வரணும், இப்படி அதற்கான சந்தர்ப்பத்தையுமே இந்த குழந்தை உருவாக்கி இருக்கு. இதுல உண்மையிலேயே உளவியல் ரீதியாக என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இரண்டு தொடக்கம் ஏழு வயதுடைய குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களை வந்து இமிடேட்டிவ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வயதை இந்த வயதுக்கு எந்த லாஜிக்குமே தெரியாது. இது இப்ப ஒரு விஷயத்த நமக்கு ஏன் அடிக்கிறாங்க, ஏன் திட்டுறாங்க, ஏன் அறிவுரை சொல்றாங்க, இப்படியான லாஜிக் இந்த வயசுக்கு உண்மையிலேயே தெரியாது. இது ஒரு காரணம். நீங்க எவ்வளவுதான் அட்வைஸ் பண்ணாலும் ஒரு ஏழு வயதுக்கு குறைந்த பிள்ளைகள் வந்து அதை சும்மா விளையாட்டாக எடுத்துட்டு போயிடுவாங்க. சோ இந்த குழந்தைகளுக்கு நீங்க தொடர்ச்சியாக அடிக்கிற நேரம், இந்த இந்த ஆறு வயது குழந்தைக்கு இந்த அப்பா தொடர்ச்சியாக அடித்த நேரம் இந்த பிள்ளை வந்து என்ன உள்வாங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா, அடிக்கிறது அப்படிங்கிறது சரியான பிஹேவியர். நான் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நான் வந்து மற்றவங்களை அடிக்கணும். சோ நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, நம்மளோட குழந்தைகள் நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க, இப்ப எனக்கு எத்தனை வயசு? ஓகே உங்களுக்கு நாலு வயசு அப்படின்னு சொன்னா எப்ப எனக்கு அஞ்சு வயசாகும், எப்ப எனக்கு ஆறு வயசாகும், நான் பத்து வயசுல எப்படி இருப்பேன், பதினைந்து வயதுல நான் வந்து காலேஜ் போவேனா, இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறத நீங்க அவதானிச்சிருப்பீங்க. குழந்தைக்கு எப்பவுமே தான் ஒரு வளர்ந்தோராக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆர்வம், ஆசை ஒன்று இருக்கும். சோ தொடர்ச்சியாக நம்ம குழந்தைகளை அடிக்கிற நேரம் வந்து பிள்ளை வந்து நம்ம ஒரு அடால்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம மத்தவங்களை மிரட்டணும், அடிக்கணும், அவங்கள துன்புறுத்தணும், இப்படியான எண்ணங்கள் வந்து பதியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ யாராவது தவறு செய்தா அடி மட்டும்தான் தீர்வு அப்படிங்கறது இந்த குழந்தை புரிந்து கொண்டது. அது இல்லாம இந்த குழந்தை, இந்த ஆறு வயது குழந்தை இருக்கு இல்லையா, இதோட கேஸ்ல இருக்கிற இன்னொரு பிரச்சனை தான் இந்த அட்டாச்மெண்ட்ல வர பிரச்சனை, பேரண்ட்ஸோட இருக்கிற பிணைப்புல வர பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த குழந்தை வீட்டுல ரொம்ப ஒரு அமைதியான நல்ல ஒழுக்கமான பிள்ளையாக கருதப்பட்டாலும் அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளை வந்து வீட்டு சூழலை பாதுகாப்பு இல்லை அப்படின்னு உணர ஆரம்பிச்சிருக்கு. சோ நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம எதையுமே சொல்ல முடியாது, நம்ம பேரண்ட்ஸ் வந்து நமக்கு பாதுகாப்பு இல்லை, அப்பா வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு பய உணர்வு வருது அப்படிங்கிறத இந்த பிள்ளை வந்து வெளிப்படுத்தி இருந்துச்சு. சோ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த பிள்ளை யோசிச்சிருக்கும். அந்த சின்ன மூளை யோசிக்கிற நேரம் அதுக்கு இருந்த ஒரே தீர்வு வந்து நான் வீட்டுல என்ன அந்த உறவுகள்ல இருந்து பிணைப்புல இருந்து விலத்தி கொள்றது அப்படிங்கிறத பிள்ளை உணர ஆரம்பித்திருக்கும். அப்ப நீங்க என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு வயது குழந்தை எப்படி பேரண்ட்ஸை விட்டு விலகி இருக்கும், தனியா போய் ரூம்ல இருக்காது. அதே இடத்துல இருந்தால் கூட அவங்களோட கம்யூனிகேஷனை குறைத்து கொள்ளும், அவங்க பேசுறதை எதிர்த்து பேசாது, நல்ல சாந்தமான பிள்ளையாக ஒபீடியன்டான பிள்ளையாக சொல்ற எல்லாமே செய்யக்கூடிய குழந்தையா இருக்கும். ஏன்னா நம்ம எங்க சேலஞ்ச் பண்றோமோ, நம்ம சொல்றதை செய்யாம விட்டாலும் நமக்கு அடி கிடைக்க போகுது, சோ நம்ம நல்ல பிள்ளையாகவே இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை உணர ஆரம்பித்திருக்கும். இப்படி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ற இந்த வீடு இருக்கு இல்லையா, இந்த வீட்டுல வந்து இந்த பிள்ளை வந்து எப்பவுமே ஒரு அலர்ட்டான நிலைமையிலே இருக்கும். ஏதாவது ஒரு பிள்ளை செஞ்சா நமக்கு அடி விழ போகுது அப்படின்னு அலர்ட்டாகவே இருக்கிற நேரம் அது அந்த ஹைப்பர் அரௌசல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளையோட மூளை வந்து எப்பவுமே ஒரு ரியாக்ஷனுக்கு ரெடியாக இருக்கும், டிஃபென்ஸுக்கு ரெடியாக இருக்கும். நம்மள ஏதோ தாக்க வருது, நம்ம வந்து அதற்கு எதிராக தொழிற்படணும் அப்படிங்கிறதுக்கு அந்த மூளை ரெடியாக இருக்கிற நேரம், அதே நிலைமை தொடர்ந்து அந்த மூளைக்கு வந்து அதே அளவான ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்கப்படுற நேரம் அந்த வீட்டை விட்டு வெளியே போகுது இல்லையா, ஸ்கூலாக இருக்கட்டும், வெளியே விளையாட போறதா இருக்கட்டும், அது அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அந்த பிள்ளைகள் ஒரு சின்ன விஷயத்தை கண்டா கூட அவங்களோட டாயை இன்னொருத்தர் எடுக்க தேவையில்லை, ஜஸ்ட் டச் பண்ணினாலே அவங்களுக்கு அடிக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தையோட கேஸ்ல வந்து இந்த அட்டாச்மெண்ட்ல இருந்த பிரச்சனையும் மாடலிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தன்னோட அப்பாவை பார்த்து தானும் அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைச்சது ஒரு பெரிய காரணமா இருந்தது அந்த குழந்தையோட பிஹேவியர்ல. இதை பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ், நீங்க வந்து உங்களோட குழந்தைகள் அதிக அளவுல கோவப்படுறாங்களா, அவங்களோட கோபத்தை அடிக்கிறது அல்லது வந்து மற்றவங்களை துன்புறுத்துறது மூலமாக வெளிப்படுத்துறாங்களா, தன்னைத்தானே வீட்டில விலத்தி கொள்றாங்களா, உங்களோட ஒரு அன்பான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தி கொள்றாங்க இல்லையா, அடிக்கடி எல்லாத்துக்குமே அழக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறாங்களா? சோ நம்ம பேரண்டிங்ல நாம ஏதாவது ஒரு தவறு செய்யறோமா அப்படிங்கிறத பத்தி நாமளும் யோசிக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். சோ உங்களோட குழந்தைகள் வந்து இப்படியான பிஹேவியர்ஸ் வெளிப்படுத்துறாங்க, மத்தவங்களுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னா உங்களோட வீட்டு சூழல் எப்படி அப்படிங்கறத நீங்க வந்து பரிசீலனை செய்ய வேண்டியதாக இருக்கும். சோ நீங்க வீட்டுல குழந்தைக்கு எப்பவுமே அடிக்கக்கூடியவங்களாக இருந்தாலோ அல்லது பிசிக்கல் வயலன்ஸ் அப்படிங்கிறது சில வீடுகள்ல நார்மலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலேயா இருக்கட்டும், அம்மா அப்பாவை அடிக்கிறது, அப்பா அம்மாவை அடிக்கிறது, ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து வீட்டுல நார்மலாக இருக்கலாம். அல்லது சகோதரர்கள் வந்து அடிக்கிற நேரம், சண்டை பிடிக்கிற நேரம், அடித்து கொள்ற நேரம் பேரண்ட்ஸ் அதை கண்டும் காணாம விட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பிசிக்கல் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது நார்மலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வீடாக உங்களோட வீடு ஆயிரும். ஸோ எப்பவுமே எந்த குழந்தை அடிக்கிற நேரமும் நாங்க அடிக்கிறது இல்லை, எதற்குமே அடி அடிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு வலுவாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஸோ உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக உங்களோட பிள்ளைகளோட கோபத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு வழியை நீங்க செய்து கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கோபம் வர்றப்போ ஏன் கோவப்படுறேன்னு கத்துறதை விட it's okay to be angry, நீங்க கோவப்படலாம், உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வரலாம் அப்படிங்கிறத, அதுவும் ஒரு உணர்வு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். கோபத்தை காம் பண்ற டெக்னிக்ஸ், நீங்க பிள்ளைகள் கோவம் படுற நேரம் வந்து போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க, எனக்கு கோவமா இருக்குன்னு பிள்ளைகள் சொல்ற நேரம் தண்ணியை குடிங்க, ஒரு இடத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்றது, அல்லது குழந்தைகளை அணைத்து கொள்றது. இந்த பிசிக்கல் டச் வர நேரம் அந்த பிள்ளைகளோட கோவம் வந்து நல்லாவே குறையும். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நாங்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். தொடர்ச்சியாக கோவம் அதிகமாக வர்ற குழந்தைகள் உங்களோட குழந்தைகள் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த பிரீதிங் எக்ஸசைஸ் அல்லது வந்து நீங்க வந்து இந்த ரிலாக்ஸேஷன் பால்ஸ் இப்படி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கட்டாயம் உங்களோட குழந்தைகளை ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்டோட உதவியின் மூலமாக சரியான ஒரு ஆங்கர் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டு வரலாம். ஸோ இதுல பேரண்ட்ஸ் செய்யற இன்னொரு தவறு தான் வந்து உங்களோட பிள்ளை வந்து இன்னொருத்தரை அடிக்குதுன்னு வைப்போம். உங்களோட ரெண்டு குழந்தைகளுக்கு இடையில ஒரு சந்தர்ப்ப சண்டை ஒன்று வருது, ஒரு குழந்தை வந்து மற்ற குழந்தையை அடிக்குது அப்படின்னு சொன்னா ஏன் நீ தம்பியை அடிச்சேன்னா அந்த அடிச்ச அண்ணாவை வந்து நாங்க அடிப்போம். ஸோ இது வந்து அடிக்கு அடிதான் பதில், அடிக்கு அடிதான் ஒரு பழி வாங்குற உணர்வை குழந்தைகளுக்கு கொடுக்கும். ஸோ இப்படி இல்லாம குழந்தைகள் அடிக்கிற நேரம் நீங்க கோபமாக அவங்களை திட்டினா கூட ஒரு நாளும் அதை அடியாக நீங்க வெளிப்படுத்தக்கூடாது.
பிள்ளைகளை வந்து ஒரு ஒரு ஃபர்ம் பவுண்டரி, நாங்க அடிக்க கூடாது, ஏன் தம்பியில கை வச்ச அப்படின்னு சொல்லி நீங்க கோமா கேட்கறது வேற, ஆனா அடிக்கிறது வேற. இதை வந்து கட்டாயம் வந்து பேரண்ட்ஸ் தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததான் அடிச்சாச்சு, ஒரு பிள்ளை வந்து இன்னொரு பிள்ளைக்கு அடிச்சாச்சு அப்படின்னு சொன்னா நம்ம குழந்தைகளை லேபிள் பண்ணுவோம். நீ வந்து you are bad boy, நீ வந்து ஒரு கெட்ட குழந்தை, நீ கெட்ட பிள்ளை அப்படிங்கிறத வந்து நாங்க வலுவாக சொல்லுவோம். அப்படி இல்லாம அந்த பிள்ளையோட பிஹேவியரை சொல்ல சொல்றது வந்து உதவியாக இருக்கும். அதாவது நீ ஒரு கெட்ட பிள்ளை அப்படின்னு சொல்றதை விட நீங்க இப்ப செய்த வேலை வந்து தவறானது, நீங்க அடிச்சது தவறானது அப்படின்னு சொல்ற நேரம் பிள்ளைக்கு வந்து நம்மளோட இந்த பிஹேவியர் தான் பிழை, ஆனா நம்ம மொத்தமாக ஒரு ஒரு நபராக ஒரு மனிதனாக நம்ம மேல தவறு இல்லை அப்படிங்கறது குழந்தைக்கு நாங்க சொல்லி கொடுக்கறது மூலம் அந்த பிஹேவியரை பிள்ளை திருத்திக் கொள்ளும். இது எல்லாத்துக்கும் மேல உங்களோட பிள்ளைகள் மற்றவங்களை துன்புறுத்துறாங்க, ஹர்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னால என்ன உளவியல் காரணம் இருக்கும் அப்படிங்கறத நீங்க பரிசீலனை செய்யணும். நான் இப்ப இதுல சொன்ன அந்த ஆறு வயது குழந்தையோட கேஸ் மாதிரி இதுக்கு பின்னால வேற ஏதாவது ரீசன்ஸ் இருக்கலாம், பேரண்ட்ஸ்க்கு இடையில இருக்கிற கன்ஃபிளிக்ட் இருக்கலாம், அப்பா அம்மா பிள்ளையோட நடந்து கொள்ற முறையாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பரிசீலனை செய்யணும் அப்படின்னா உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களுக்கு நீங்க கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நாடணும். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம இந்த ஆறு வயது குழந்தையோட கேஸை பார்த்திருந்தோம் இல்லையா? இது மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பற்றினதையும் வந்து நாங்க விரிவாக டிஸ்கஸ் பண்ணலாம். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு நல்ல தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.